சிங்கப்பூரில் உள்ள பிரபல ஆர்கிடெக்ட் நிறுவனமான சிபிஜி கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நகர திட்டமிடல் குறித்து கலந்துரையாடினார். குறிப்பாக எதிர்கால சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் ஸ்மார்ட் சிட்டி திட்டமிடல், கல்வி நகரம், மருத்துவ நகரம், ஏரோ சிட்டி போன்ற நகரங்களை உருவாக்குவது எப்படி என்பது போன்ற இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவும் புதிய திட்டங்கள் குறித்தும், அதேபோல புதுவையின் உட்கட்டமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான திட்டமிடல் குறித்து சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் துறைசார் வல்லுநர்களுடன் விவாதித்துள்ளார். சிங்கப்பூரில் உள்ள புகழ்பெற்ற 188 ஆண்டு பழமையான ஆர்கிடெக்ட் நிறுவனமான சிபிஜி குடிநீர், போக்குவரத்து, விமான நிலையம், மருத்துவமனைகள், வணிக நிறுவனங்கள் என சிங்கப்பூரின் பல முக்கிய உட்கட்டமைப்புகளை உருவாக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக புதுவையை சிங்கப்பூர் போல தலை சிறந்த மாநிலமாக மாற்றும் நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் சமூக சேவகர் சார்லஸ் மார்டினின் சிங்கப்பூர் நிறுவனத்துடனான இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது.